ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Vel Herbals சேனல் சப்ஸ்கிரைபர்களுக்கு வந்து நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். ஏன்னா வேல்மாறல் படித்து நிறைய அற்புதம் எனக்கும் சரி, என்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் சரி நிறைய அற்புதங்கள் நடந்திருக்கு. அதை தான் இன்றைக்கி நான் ஷேர் பண்ண போகிறேன். இன்றைக்கி என்ன விஷயத்தை நான் ஷேர் பண்ண போகிறேன்னா, முதல்ல வேல்மாறல் வந்து எப்படி தோற்றம், அதை வந்து வள்ளிமலை சுவாமிகள் எந்த சூழ்நிலையில் வந்து வேல் வகுப்பை வேல்மாறலாக இது பண்ணாருன்றதை நான் நேற்றே வீடியோவில் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி அதோட பயன் எந்த பிரச்சனைக்காக படிக்கணும் அப்படின்றத இந்த வேல்மாறல் புத்தகத்திலே கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த துதியை பாராயணம் செய்பவர்களுக்கு திருமண தடை, புத்திர பேறு கிடைக்கும், காக்கை வலிப்பு, புற்றுநோய் முதலான எல்லா நோய்களும் நீங்கும், சர்வரோக நிவாரணியாகும் என்பதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். முருகன் மீது நம்பிக்கை வைத்து பாராயணம் செய்யுங்கள். முழு சரணாகதி அடைந்து வேண்டுங்கள். எண்ணியதை எண்ணியபடி கொடுப்பார். கருணை வடிவானவர் முருகன். காலமருந்து ரட்சிப்பார். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த வேல்மாறலை மட்டும் பாராயணம் செய்தால் போதும், அவை அனைத்தையும் தீர்ந்து மகிழ்ச்சி நிலைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நேற்று ஒரு சிஸ்டர் வந்து நேற்று போட்ட வீடியோவில் ஒரு டவுட், அதாவது அவங்களுக்கு ஏதோ நினச்ச விஷயம் நடக்கலை, வேல்மாறல் படிக்க ஆரம்பித்து 11ஆவது நாள் அது கை நழுவி போனதாக சொல்லியிருந்தாங்க. நான் அவங்களுக்கு ரிப்ளைவும் பண்ணியிருந்தேன். அந்த மாதிரி நிறைய பேருக்கு நெகட்டிவாகவும் ஏதாவது நடக்கும். ஆனால் அந்த விஷயம் நமக்கு தேவையில்லாததாக இருக்கும். இல்லை கொஞ்சம் காலதாமதம் கழித்து இப்போ அது கொடுக்கறதுக்கு முருகன் வேண்டாம், கொஞ்சம் காலம் கழித்து கொடுக்குறேன். ஏன்னா இப்போ நமக்கு எது வேணுன்றது கண்டிப்பாக நமக்கு தெரியாது, எது சரியோ எது தப்போன்றது நமக்கு தெரியாது. ஆனால் அந்த முருகனுக்கு கண்டிப்பாக தெரியும். ஒரு குழந்தைக்கு வந்து ஏதோ ஒன்று கேட்டு அடம் பிடிக்கும். அப்போ வந்து அதை அம்மா வேணான்னு சொல்லுவாங்க. ஆனால் அது வந்து அது நல்லதா கெட்டதான்றது அம்மாவுக்கு தான் தெரியும். ஆனால் அந்த குழந்தைக்கு தெரியாது, அது கேட்டு வேணும்னு அடம் பிடிக்கும். அப்படி நம்ம கேட்டு அடம் பிடிச்சாலும் முருகன் கண்டிப்பாக கொடுத்துருவார். அதால் வர விளைவுகளையும் நம்ம தான் அனுபவிக்கணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி கடவுள் இப்போ கொடுக்கலன்னா இதை விட சிறப்பாக இன்னும் கொஞ்சம் காலம் கழித்து கொடுக்க போகிறாருன்னு தான் அர்த்தம். ஏன்னா நிறைய விஷயங்களுக்காக நானுமே வேல்மாறலை படிச்சுட்டு இப்போ வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். சரி, இப்போ என்னோடய ஃப்ரெண்டோட லைஃப்பில் ஒரு சம்பவம் நடந்தது. வேல்மாறல் படிச்சதால் அது ஒரு மிகப்பெரிய, அதாவது அது பெரிய விஷயம். எங்களை பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அவங்களோட பேர், அவங்க எங்கே இருக்காங்கன்றதெல்லாம் வேண்டாம். அவங்க என்னோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. நாங்கள் காலேஜில் ஒன்றா படித்தோம். இப்போ வரைக்கும் ஸ்டில் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கோம். அவங்களுக்கு வந்து திருமணமாகி ஒரு 4-5 வருஷம் கணவரோடு இருந்தாங்க. அப்புறம் குழந்த பிறக்கறதுக்கு அம்மா வீட்டுக்கு வந்தவங்க தான். அதோட அவங்க ஹஸ்பண்டும் அவங்களும் பிரிஞ்சிட்டாங்க. மீன்ஸ் ஹஸ்பண்ட் வந்து கூட்டிகிட்டே போகல. இவங்க பல முறை அவங்க வீட்டுக்கு போனாலும் மாமியாரும் ஹஸ்பண்டும் சேர்த்துக்கவே கிடையாது. அதுக்கப்புறம் அவங்க ஹஸ்பண்ட் வந்து டிவோர்ஸ் கேட்டு கோர்ட்டில் கேஸ் போட்டுட்டாங்க. கிட்டத்தட்ட அந்த கேஸ் எவ்வளோ நாள் நடந்ததுன்னா 7 வருஷம் நடக்குது அந்த கேஸு. அவங்களும் குழந்தைய வச்சுக்கிட்டு போராடிட்டுருக்குறாங்க. குழந்தைக்கு ஆல்மோஸ்ட் இப்போது வயசு ஆயிடுச்சு, ஒரு 10 இயர்ஸ் ஆயிடுச்சு.
போராடிட்டுருக்காங்க. 2016 அந்த கேஸ் ஆரம்பிக்குது. அதாவது அவர் டிவோர்ஸ் கேட்குறாரு, இவங்க சேர்ந்து தான் வாழ்வேன் இப்போ வரைக்கும் ஸ்டில் அதே இன்னைக்கு வரைக்கும் அதே முடிவில் தான் இருக்காங்க. நாங்கள்லாம் கூட இதை விட்டு தொலைங்களேன்ப்பா, ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க அப்படின்னா அவங்க வந்து இன்னும் அவர் நல்லவர் தான், மற்றவங்களோட பேச்சை கேட்டுட்டு தான் இந்த மாதிரி பண்ணுறாரு. ஒருத்தர் மேலே ஒருத்தர் ரொம்ப அஃபெக்ஷனாக முதல் 5 வருஷம் அவருமே ரொம்ப நல்லா தான் அவங்கள வச்சுட்டு இருந்தார். என்னவோ இதில் வந்து நான் சொன்னேன் இல்லையா, அந்த கணவன் மனைவி பிரிஞ்ச போகிறவங்க சேர்கிற வீடியோன்னு ஒன்று போட்டிருந்தேன். அதில் கூட அதாவது மூணாவது மனுஷன், தேர்ட் பர்சனால தான் நம்ம லைஃப்பில் நிறைய பிரச்சனை வருது. அதை நான் இவங்களோட லைஃப்பில் நான் பார்த்தேன். ஸோ அந்த மாதிரி மூணாவது மனுஷங்களை நம்மளோட பர்சனல் லைஃப்பில் தலையிட விட்டோம்னா ஆளாளுக்கு பூந்து நல்லா செஞ்சுட்டு போயிடுறாங்க. அந்த மாதிரி தான் இவங்க லைஃப்பும் ஆகிடுச்சு. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே வந்து எந்த கிளாஷுமே இல்லை. மற்றவங்களால கடைசியில் அவர் மனசை மாற்றி இந்த மாதிரி கேஸ் போடுற அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. இப்போ இந்த கேஸ் 2016லேருந்து நடக்குது. அவங்களும் பண்ணாத பூஜை இல்லை, பண்ணாத போகாத கோயில் கிடையாது, என்னென்னவோ என்னென்னவோ அவங்களும் பண்ணுவாங்க. ஏன்னா அப்டேட் எனக்கு எல்லாமே தெரியும். நாங்கள் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்னால் வாரத்தில் ஒரு 3 நாள் நாங்கள் பேசுவோம். ஸோ ஃபோனில் எல்லா விஷயமே எங்களுக்கு சொல்லுவாங்க. அப்போ நானும் இந்த மாதிரி இந்த சாமி கும்பிடுங்க, இந்த இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் கடைசியில் 2023 அவங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் வருது. 2023 அவங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட். அதுக்கு முன்னாடி 22 நவம்பரில் நான் வேல்மாறலை பற்றி அப்போ தான் நான் வந்து எனக்கே வேல்மாறலை பற்றி தெரியும். ஏன்னா அதுக்கு முன்னாடி எனக்கு தெரியாது. திருமதி வாசுகி மனோகரன் அம்மான்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க ஆன்மீக சொற்பொழிவாளர், நீங்கள் அந்த சேனல் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப அற்புதமாக நிறைய விளக்கங்களை சொல்லியிருப்பாங்க. அவங்க சொன்னதை பார்த்து தான் நிறைய யூடியூபர்ஸ் வந்து இப்போ நிறைய நிறைய நிறையா சொல்கிறாங்க. அவங்க வந்து என்ன சொல்கிறது, ஒரு புத்தகம் மாதிரி அவ்வளோ அற்புதமாக முருகனோட பெருமையை பற்றி பேசியிருப்பாங்க. திருச்செந்தூரில் அவங்களோட சொற்பொழிவு நடக்கும் கந்த சஷ்டி அப்போ 6 நாளும். அந்த அம்மா சொல்லி தான் வேல்மாறல் நினைத்தது அனைத்தும் கை கூடும் என்ற தலைப்பில் வேல்மாறலை பற்றி அந்த அம்மா பேசியிருக்காங்க. அதை பார்த்துட்டு தான் நான் படிக்க ஆரம்பித்தேன். அப்போது என்னோடய ஃப்ரெண்டுக்கும் கிரியிலேருந்து நான் கிரியில் வடபழனியில் போய் கிரியில் வாங்குகிறேன் இந்த புத்தகத்தை. அப்போ வந்து 2 புக்காக வாங்குகிறேன். ஒன்று எனக்கு ஒன்று, என்னோடய ஃப்ரெண்டுக்கு. சரின்னு சொல்லிவிட்டு நான் அவங்களுக்கு கொரியர் பண்ணி விடுறேன். இதை படிங்கப்பா, ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்குதா பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ரொம்ப தீவிரமாக விடாமல் 48 நாள், அதுவுமே விடிய காத்தால 3லேருந்து 4க்கு அவங்க படிக்கிறாங்க, படிச்சிடுறாங்க. அந்த மாதிரி 2 மாதமாக 48 நாள் மட்டும் இல்லை, அவங்க தொடர்ந்து அப்படியே கண்டினியூவாக படிக்கிறாங்க. 22 ஜான்வரி, அப்புறம் சாரி 22 நவம்பர், டிசம்பர் படிக்கிறாங்க. 2 மாதமாக தொடர்ந்து படிக்கிறாங்க. அதுக்கப்புறம் 23 ஜான்வரியில் அவங்களுக்கு கோர்ட்டில் தீர்ப்பு, அதாவது இந்த மாதிரி இவங்க அவர் ஹஸ்பண்ட் டைவர்ஸ் கேட்டார், இவங்க சேர்ந்து வாழணும்னு சொன்னாங்க இல்லையா, அந்த கேஸில் வந்து தீர்ப்பு. அது எப்படி இருந்ததுன்னா, இவங்க அன்றைக்கி அவங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட்டுனே தெரியாமல் தான் அவங்க கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. அங்கே போய் பார்த்தா அவங்க கேஸ் நம்பருக்கு ஆர்டர்னு ஜட்ஜ்மெண்ட்டுன்னு போட்டிருக்கு. அதுக்கப்புறம் அவங்க லாயரை கேட்டபோது, ஆமாம் இன்றைக்கி இவங்களுக்கு ரொம்ப பயமாயிட்டிருக்குது. கையில் வந்து வேல்மாறல் புக்கும் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஏன்னா வேலை வச்சு அவங்க வழிபாடு பண்ணுறாங்க. ஆனால் வேலை வந்து எடுத்துகிட்டு போக முடியாது இல்லையா கோர்ட்டுக்குள்ளெல்லாம். அதை வந்து ஆயுதம் மாதிரின்றதால அதாவது எதுவுமே எடுத்துகிட்டு போக முடியாது, ஷார்ப்பாக இருக்கிற பொருட்கள் எதுவுமே. அதனால் அவங்க வேல் எடுத்துகிட்டு போக முடியாத இடத்துக்குலாம் நான் கூட வேல்மாறல் தான் எடுத்துகிட்டு போவேன். ஏன்னா எனக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் வந்தப்போ ஸ்கேன் பண்ண போகும்போது உள்ள அந்த ஸ்கேன் சென்ட்ரு அந்த ரூம்குள்ளே ரேடியேஷன் இருக்கிறதால வேல் எடுத்துகிட்டு போகக்கூடாது. அப்போ நான் வேல்மாறல் புக்கை தான் என் பக்கத்தில் அந்த ரூமில் கொண்டு போய் வச்சுக்கிட்டேன். அதே மாதிரி அவங்களும் என்ன பண்ணியிருக்காங்க, வேல்மாறல் புக்கை தான் பேக்கில் போட்டு கொண்டு எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அங்கே உட்காந்து இவங்களுக்கு ரொம்ப நடுக்கமாக போயிட்டுருக்குது உடம்பு. அப்படியே அதை படித்து சமாளிக்கவே முடியலையாம். கிட்டத்தட்ட ஒரு 12லேருந்து 1 o'clock வரைக்கும் அங்கே இருந்திருக்காங்க. ஜட்ஜ்மெண்ட்டோட இது அந்த இது வாசிக்கலையாம். அதுக்கப்புறம் இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, லாயர் நீங்கள் கிளம்புங்க, ஈவினிங் தான் ஜட்ஜ்மெண்ட் இது தெரியும், நீங்கள் கிளம்புங்கன்னு சொல்லிட்டு இவங்களும் கிளம்பி வீட்டுக்கு போயிட்டாங்க. கரெக்டாக ஒரு 6 மணி இருக்குமா அவங்களுக்கு ஃபோன் வந்திருக்கு. அதாவது உங்கள் பக்கம் கேஸ் ஜெயிச்சிருச்சுமா, அதாவது ஹஸ்பண்ட் கேட்ட டிவோர்ஸை வந்து டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க, நீங்கள் போட்ட சேர்ந்து வாழணுன்ற கேஸ் வந்து இதாகிடுச்சு, வின் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இது வந்து ஒரு சாதாரண விஷயமே கிடையாது, கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா நான் கிட்ட இருந்து அவங்க பட்ட கஷ்டம் எல்லாத்தையுமே நான் கூட இருந்து பார்த்துருக்கேன். ஒரு சாதாரண விஷயமே கிடையாது. அதுவும் இல்லாமல் ஹஸ்பண்ட் சைடு ஃபேமிலி வந்து ரொம்ப வெல் செட்டில்டு ஃபேமிலி. அவங்க நினச்சிருந்தா பணம் கொடுத்து என்ன வேணால் எது வேணால் பண்ணலாம். ஆனால் பணம் எல்லா நேரத்துலேயும் எல்லா இடத்துலையும் நிற்குமானா கண்டிப்பாக கிடையாது. தெய்வ சக்தி தான் வந்து கண்டிப்பாக நிற்கும். எனக்கு இதில் வந்து ஒரு என்ன ஞாபகம், இவங்களோட சம்பவத்தில் ஒரு விஷயம் எனக்கு என்ன ஞாபகம் வந்ததுன்னா, ரஜினி ஒரு படத்தில் எனக்கு நேம் தெரியல, தங்கச்சியாக வந்து கீர்த்தி கூட நடிச்சிருப்பாங்க. அந்த படத்தில் அவர் சொல்வார் பாருங்க, ஒரு பொம்பளை பிள்ளை வந்து தனியாக இருந்து போராடினா அந்த கடவுளே கூட வந்து அவ கூட வந்து நிற்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைலாக் பேசுவார். எனக்கு அந்த டைலாக்கு எல்லாம் அதை அந்த டைலாக்கு அதை பார்க்கும்போது இவங்களோட ஞாபகம் தான் எனக்கு வந்தது. அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க வாழ்க்கையில். அவ்வளோ கையில் குழந்தைய வச்சுட்டு அவங்க அம்மா வீட்டில் இருந்துட்டு குழந்தையும் வளர்த்துட்டு, என்ன சொல்கிறது, கிட்டத்தட்ட அவங்க மேரேஜ் அரேஞ்ச் மேரேஜ் தான், ஆனால் லவ் மேரேஜ் மாதிரி அவங்க வீட்டுக்காரர் கட்டினா இவங்கள தான் கட்டுவேன் அப்படின்னு சொல்லி தான் ரொம்ப விருப்பப்பட்டு கட்டினாரு. எந்த அளவுக்கு நேசித்தாரோ இப்போ எக்ஸ்ட்ரீம் லெவல் போய் அவங்கள ரொம்ப கஷ்டமும் படுத்திட்டார். ஸோ இந்த 23ல் தீர்ப்புக்கு அப்புறம் இப்போ எல்லாம் சுமூகமாக முடிஞ்சதுன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி அதாவது தீராத வழக்கு, நீங்கள் வேல்மாறல் வந்து இதுக்கு தான் படிக்கணுமா, இந்த விஷயத்துக்கு தான் படிக்கணுமா அப்படின்னு எதுவுமே கிடையாதுங்க. நீங்கள் எது வேணால் இந்த மாதிரி இப்போ எத்தனையோ பேர் வந்து கோர்ட்டு கேஸ்னு, ஏன்னா இப்போ நிறைய விஷயம் முன்னாடியெல்லாம் ஒரு சர்வே சொல்லியிருக்காங்க, கோர்ட்டு கேஸு இந்த டிவோர்ஸ்லாம் வந்து நம்ம அம்மா அப்பா காலத்துலேயும் நம்மலாம் எல்லாம் பார்த்தே இருக்க மாட்டோம், படத்தில் தான் பார்த்துருப்போம். ஆனால் இப்போ நம்மளோட இதில் பார்த்திங்கன்னா எடுத்ததுக்கெல்லாம் டைவர்ஸ் அப்ளை பண்ணிடுறாங்க, என்னென்னவோ நடக்குது.
ஆனால் அந்த மாதிரி நடக்கக்கூடாதுன்னா நீங்கள் குழந்தைங்களுக்கே சின்ன வயசுலேருந்து ஆன்மீகத்தை பற்றி சொல்லி கொடுத்து வளங்க. ஒருத்தருக்கு ஒரு பாவம் பண்ணாலும் புண்ணியம் பண்ணாலும் நமக்கு 10 மடங்கு திரும்ப வளரும், அது நமக்கு வரும் அப்படின்னு சொல்லி வளங்க. ஏன்னா இப்போ இருக்கிறவங்களுக்கு அதிகபட்சம் மனசாட்சியே இருக்கிறது இல்லை. குற்ற உணர்ச்சின்னு ஒன்று இருந்தால் தான் நம்ம பண்ண தப்பு நமக்கு திரும்ப வரும், இது பண்ணால் நமக்கு தப்பு நம்மளோட மனசாட்சி நம்மளை குத்தும். ஆனால் அந்த மனசாட்சியே இல்லாத சில மனுஷங்க நடந்துக்கிறாங்க. இதை ஏன் நான் ரொம்ப வற்புறுத்தி சொல்கிறேன்னா, நான் ஒரு ஸ்கூல் டீச்சர். அப்போது என்னுடைய குழந்தைங்களுக்கு, குழந்தைங்க மீன்ஸ் என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, சின்ன குழந்தை தான், ப்ரைமரி லெவல் தான் நான் எடுத்துருந்தேன். அந்த குழந்தைங்களுக்கு நான் இப்படி தான் டெய்லி ஒரு ஆன்மீக கதை, ஒரு ஸ்லோகம்ஸு இப்படியெல்லாம் சொல்லி தான் கிளாஸை ஹேண்டில் பண்ணுவேன். அதே மாதிரி ஒரு பிரேக் இருக்குது. இப்போ பசங்களை எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, சைலண்ட்டாக இரு சைலண்ட்டாக இருன்னா சைலண்ட்டாக இருக்காது. எல்லாரையும் டக்குன்னு என்ன பண்ணுவேன், பத்மாசனம் போட்டு சின்முத்திரை கையில் வச்சு கண்ணை மூடுன்னுவேன். நான் கிளாஸ்க்குள்ளே எந்த கிளாஸ்க்குள்ளே நுழைஞ்சாலும் இதை தான் சொல்லுவேன். பசங்க அமைதியாக ஆகிடுவாங்க. ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் அந்த மாதிரி இருந்துட்டு அதுக்கப்புறம் கிளாஸை ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸோ குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி விஷயம்லாம், அதாவது இப்போ அந்த என்னோடய ஃப்ரெண்டு சொல்கிறேன்ல, அவங்க வந்து ரொம்ப ரொம்ப ஹஸ்பண்டோட கண்டிப்பாக எப்படியா சேர்ந்துடணும்னு கையில் குழந்தையோட ரொம்ப என்ன சொல்கிறது, எனக்கு தெரிஞ்சு ஒரு பொண்ணு இவ்வளோ முயற்சி பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரியல. அவங்களோட முயற்சியை மீறி இதில் தெய்வ சக்தி இருக்குது. ஏன்னா நீதிமன்ற தீர்ப்பே கடவுள் கொடுத்த தீர்ப்பு தான் இது. அது கண்டிப்பாக நடக்க போகுது ஒரு நாள், அது கண்டிப்பாக இல்லை. ஏன்னா அவங்களுக்கு எங்களை மாதிரி நிறைய ஃப்ரெண்ட்ஸோட ப்ரேயர்ஸு வந்து நிறைய இருக்குது. அது இல்லாமல் அந்த முருகனோட அருள் அவங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்குது இந்த விஷயத்தில். ஏன்னா இது அது சாதாரண விஷயமே இல்லைங்க. 7 வருஷம் அந்த கோர்ட்டில் கேஸ் நடந்து அவங்க பக்கம் கேஸ் ஜெயிச்சதுன்றது வந்து சாதாரண விஷயமே இல்லை என்னை பொறுத்த வரைக்கும். மற்றவங்க எப்படி நினைக்கிறீங்களோன்னு தெரியல. ஸோ குழந்தைங்களுக்கு நம்மளுடைய என்ன சொல்கிறது, ஆன்மீக கதைகள், மகாபாரதம், ராமாயணம் இதெல்லாம் சொல்லி கொடுத்து வளங்க. அதாவது நமக்கு ஒரு பழமொழி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த காலத்தில் தப்பு பண்ணால் சாமி கண்ணை குத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான். நம்ம தப்பு பண்ணோம்னா நமக்கான தண்டனை கண்டிப்பாக இருக்குது. இப்போ கிடைக்காம வேணால் போகலாம், நம்மளுக்கு அதுக்கு அடுத்த ஜென்மத்திலேயாவது அதுக்கான பலனை நம்ம அனுபவிச்சிருவோம். ஒரு வேளை கடவுள் நம்மளுக்கு இந்த ஜென்மத்திலே கொடுத்தாலும் கொடுத்துருவார். ஸோ நம்ம வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஆன்மீகத்தை சொல்லி வளர்த்தா மட்டும்தான் இன்றைக்கி வந்து இந்த தப்பு, அதாவது இந்த டிவோர்ஸ் கேஸுன்னு மட்டும் இல்லை, இன்றைக்கி நிறைய விஷயங்கள் நடக்குது. குழந்தைங்க சின்ன, ஏன்னா என்னோடய ஸ்கூலில் என்னோடய கிளாஸில் நான் பார்த்துருக்கேன் நிறைய விஷயம். எப்படி சொல்கிறது, இதெல்லாம் நிறைய விஷயங்கள் வெளியில் கூட சொல்ல முடியாது. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும். ஐயோ, நம்மளோட குழந்தை இந்த வயசில் தானே இருக்குது, நம்ம குழந்தைய இந்த சமுதாயத்தில் எப்படி வளர்க்க போகிறோம் அப்படின்ட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப நான் எனக்கு ரொம்ப அப்படியே மன உளைச்சல் ஆகும் இதெல்லாம் நினைக்கும் போது. என்னோடய பையனோட கிளாஸில் படிக்கிற பசங்களும் நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. இப்படியெல்லாம் இந்த சமுதாயம் இப்படி போயிட்டுருக்கே அப்படின்னு நினைக்கும் போது, நம்மளால் எதுவுமே பண்ண முடியலையே அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப வருத்தமாக இருக்கும். ஸோ வீட்டில் இருக்க ஒவ்வொரு தாயும் தன்னோட குழந்தைக்கு வந்து நம்மளும் சாமி கும்பிட்டு எப்படி சாமி கும்பிடணும், வீட்டில் எப்படி விளக்கேற்றுறதுன்னு பொன் குழந்தையா இருந்தாலும் சரி ஆண் குழந்தையா இருந்தாலும் இதை கண்டிப்பாக சொல்லிக் கொடுங்க.
ஏன்னா நம்ம அதெல்லாம் வந்து இப்போ மாடர்னாக நினச்சிக்கிறோம். என் பொண்ணுக்கு இது சமைக்க தெரியாது, பையனுக்கு இது பண்ண தெரியாதுன்னு சொல்கிறது ரொம்ப மாடர்னாக நினச்சிக்கிறோம். பொண்ணு பையன் நான் வித்தியாசம் பார்க்கல, ரெண்டு பேருக்குமே வீட்டு வேலையிலேருந்து பூஜை பண்ணுறதுலேருந்து எல்லா ஒழுக்கத்தையும் அது பையனாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் கண்டிப்பாக சொல்லிக் கொடுங்க. ஏன்னா அதை வந்து ஒரு பெருமையாக நினைக்கிறோம். நமக்கு தெரியலன்னு சொன்னால் பெருமை கிடையாது. கண்டிப்பாக எல்லாமே என் பசங்களுக்கு தெரியும், எல்லாத்தையும் நான் பழக்கி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறது தான் நமக்கு பெருமை. ஸோ குழந்தைங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லிக் கொடுங்க. இப்போது என்னோடய ஃப்ரெண்டு லைஃப்பில் நடந்த விஷயத்த நான் இன்றைக்கி உங்களுக்கு ஷேர் பண்ணேன். நாளைக்கு வந்து என்னோடய லைஃப்பில் வேல்மாறல் என்ன ஒரு அற்புதத்தை நிகழ்த்துச்சு அப்படின்ற ரெண்டு விஷயங்களை நான் ஷேர் பண்ணுறேன். ஒன்று வந்து ஹெல்த் இஷ்யூ, ஒன்று வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டை வெளியில் கொடுத்தது. அந்த அமௌண்ட் எனக்கு வருமா வராதான்ற நிலமைக்கு போயிடுச்சு. கிட்டத்தட்ட வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை, 0% கூட அதில் வாய்ப்பே இல்லை. ஆனால் ஒரு பங்குனி உத்திரம் அன்னைக்கு, பங்குனி உத்திரம்னா லாஸ்ட்டு 23rd last year Panguni உத்திரத்து அன்னைக்கு எனக்கு அந்த பணம் திரும்ப வந்தது, முருகனுக்கு அபிஷேகம் பண்ணிகிட்ருக்கும் போதே. ஸோ அதை பற்றி டீட்டெயில் வீடியோ நான் நாளைக்கு போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள் வீடியோவை. இந்த மாதிரி எவ்வளோ பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.